ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான சயின்ஸ் கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டென்த்து புக்கில் ஆல்ரெடி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டோம். இன்னும் உங்களுக்கு பயாலஜி மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் கூடிய சீக்கிரம் வந்து முடிச்சிடுவேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம். ஜியாகிரஃபி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பண்ண முடியல. கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு நான் வந்து அதை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சு கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம டென்த்தை பொறுத்தவரை நம்ம வந்து ஃபிசிக்ஸில் மேக்ஸிமம் வந்து ரொம்ப பார்த்து முடிச்சிட்டோம். எதுக்காக டென்த்து வந்தோன்றது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். என்ன என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ டென்த்து புக்கில் இருந்தால் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படின்றதுனால நம்ம முதல்ல டென்த்து புக்கை உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றதுனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், டென்த்து புக்கு ஜம்ப் ஆகி வந்து வந்தேன். அதன் அடிப்படையில் ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருந்தோங்க, ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக எவ்வளோ கேட்டிருந்தோம், ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருந்தோம். ஸோ அது பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு வந்து டெஸ்ட் வச்சுருந்தேன். ஸோ அங்கே நான் எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துட்ருப்பேன். அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ சில பேர் மார்க்ஸும் சொன்னீங்க, சில பேர் வந்து மார்க்ஸும் சொல்லலை. ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ அதே போல் நம்ம வந்து பயாலஜி நம்ம வந்து முடிச்சு கொடுத்துருவோம். அது முடிச்சுட்டு நைன்த்து புக்கும் உங்களுக்கு எயித்து புக் இருக்குது, அதையும் நான் ஒரு ஒரு நாளில் முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா இதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த சாட்டர்டே சண்டேஸில் உங்களுக்கு நான் எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணணுமோ யூட்டிலைஸ் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது, மற்றபடி வரதும் இல்லை. ஓகேங்களா? சரிங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பிடிஎஃப் வந்து கேட்டு நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுதான் அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்றதுனால தான் வந்து இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஃபிசிக்ஸ்க்கான ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கான அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து கிடைச்சிரும். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் எங்கே சார் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வீடியோவுக்கு கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே நான் கொடுத்துட்டு இருப்பேன் tenth TET exam tenth physics full test அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருப்பேன். ஒரு கை சிம்பிள் கொடுத்துருக்கோம். அதுக்கீழே ப்ளூ கலர் லிங்க் இருக்குங்க. அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூகுள் டிரைவ்ல டவுன்லோட் ஆயிடும். நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிவிஷன் பண்றதுக்கோ இல்லை எதுனாலும் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க நம்ம வந்து ஃப்ரீயாக தான் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கூட நீங்கள் என்ன பண்ணிங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ யாருன்னா ஷேர் பண்ணி வேற யாருன்னா படிக்கிறாப்புல இருந்தால் கூட படிக்க சொல்லுங்க, நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவை நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா அது போதும். ஓகே, நம்ம வந்து இதுக்கான பிடிஎஃப் வந்து கொடுத்துட்டேன். எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவாக சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனுக்கு வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அது டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லிங்க்ல இதனோட பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ அப்படியே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ கெமிஸ்ட்ரி அதையும் கூடிய சீக்கிரம் முடிஞ்சா இன்னைக்கு இல்லை நாளைக்கு உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அதை ஒரே பிடிஎஃபாக நான் வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸையும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். அதே போல் உங்களுக்கு வந்து சோசியல் சயின்ஸ் வர வேண்டியது இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு வந்து சேர்த்துறேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. So கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சொன்ன போல் பயாலஜி படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஸோ நான் எப்போ வேணாலும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போலாம் டைம் கிடைக்குதோ அப்போலாம் நான் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்போலாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயாலஜி முடிச்சு கொடுத்துருவேன். அதில் டென்த்து பயாலஜி முடிச்சுட்டு ரெடியாக இருங்க. ரிவிஷன் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருங்க. அதை விட சோசியல் சயின்ஸ் வந்து ஜியாகிரஃபி ரெடியாக இருங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.